நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளே, குழந்தைகள் இளம் வயதில் திருமணம் நடைபெற வேண்டும். இளம் வயது என்றால் பதினாறுக்குள் அல்ல, பத்தொன்பதிலிருந்து இருபத்தைந்துக்குள். அந்த இருபத்தைந்து வயதுக்குள் திருமணம் நடைபெறுகின்ற நம் குழந்தைகளுக்கு திருமணங்கள் நூறாண்டு வாழ வேண்டும், சந்ததியராக பெருக வேண்டும் என்று பெற்ற பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புவது கண்கூர். ஆம் உறவுகளே, இன்று நாம் பேசுவது விவாகரத்து. விவாகரத்து ஏன் நடைபெறுகிறது என்ற சிந்தனையை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். நெல் வயலில் நாற்றங்காலில் விளைகின்ற பயிர் பிடுங்கி வயல்வெளியில் வயக்காட்டில் நடும் பொழுது அது செழித்து செழித்தோங்கி வளர வேண்டும். அப்படித்தானே புல் பூண்டு விலங்குகள் எதுவாக இருந்தாலும் இடம்பெயரும் பொழுது அதோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பெண்களும் அப்படித்தானே. பிறந்த வீட்டில் பிறந்த குழந்தை புகுந்த வீடு சொல்லும் பொழுது அங்கு செல்வ செழிப்பாக வளர வேண்டும், வாழ வேண்டும். வாழ்ந்த பிறகு தன்னுடைய சந்ததியை விட்டு செல்ல வேண்டும். இதுதானே வாழ்க்கையினுடைய முறை. அதற்காகத்தானே நல்ல இடம் பார்த்து, நல்ல குணம் பார்த்து, நல்ல சந்ததியராக வருகின்ற குடிமை பண்பு பார்த்து நாம் பெண் தர வேண்டும், பெண் கொடுக்க வேண்டும், பெண் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆம் உறவுகளே, காலங்காலமாக நாடு, மொழி, இனம், குலம் பார்த்துத்தானே ஒவ்வொருவருடைய இணைப்பு என்பது ஆதிகாலம் தொட்டு இன்று வரை நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஊர் விளைவித்தால் அந்த குடும்பம் செழிக்காது என்பதற்காகத்தான் இனத்தோடு இனமும், குலத்தோடு குலமும், நாட்டோடு நாடு நாட்டு மக்களும், மொழியோடு மொழி இணைந்து வாழ்த்தாத்தா வாழ்ந்தால்தான் அந்த இருவர் சேர்ந்து வாழ்வர் என்பது காலங்காலமாக ஏற்பட்ட கணக்கு. ஆம் ஒருவேளை, அதற்காகத்தான் நாம் பேசுகிறோம். வியப்பொடு புறமொழி பேசுகிறோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த குடுமை பண்பு இல்லாதவர்களோடு நாம் நட்பு பாராட்டி பெண் கொடுக்கக்கூடாது, பெண் எடுக்கக்கூடாது. மடிமையோடு குடுமை என்றால் சோம்பேறித்தனமாக இருக்கிற குடிப்பண்பு உள்ளவர்களோடு பெண் கொடுக்கக்கூடாது, பெண் எடுக்கக்கூடாது என்கிறோம். அடுத்ததாக மரப்போடு ஒப்புமை, மறதியோடு ஒப்புமைப்படுத்தி பேசுவது. அந்த குடும்பம் இப்படி இருந்தார்கள், இந்த குடும்பம் இப்படி இருந்தார்கள், அவர்கள் நூறு பவுன் போட்டார்கள், இவர்கள் ஐநூறு பவுன் போட்டார்கள் என்று ஒப்புமைப்படுத்தி பேசுகிற குடும்பத்தோடு நீங்கள் உறவு வைக்கக்கூடாது. அப்படி வியப்பொடு புறமொழி, மடுமையோடு குடுமை, மறதியோடு ஒப்புமை உள்ள குடும்பங்களோடு நீங்கள் உறவு வைத்து கொண்டிருந்தால், பெண்ணை கொடுத்தால் பெண்ணை எடுத்தால் உங்கள் வாழ்வு சரியாக இருக்காது என்பதற்காகத்தான் சோதிடம் என்பது நூறு முறை போய் பார்த்து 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 தெளிந்த பிறகு பெண் கொடுங்கள், பெண் எடுங்கள் என்று கூறுகிறோம், கூறுகிறேன். நன்றி உறவுகளை, வாழ்க்க.